அனைவருக்கும் வணக்கம். vilakku வழிபாடு என்பது நமது அன்றாட வாழ்வில் மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. இதனால் நமது வீட்டிற்கு தெய்வீக பேரொளியும் லட்சுமி கடாட்சமும் ஒரு சேர வருவதாக ஐதீகம். பெண்கள் காலையில் எழுந்ததும் விளக்கேற்றி இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு அதன் பிறகு அன்றைய வேலைகளை செய்ய தொடங்கும் போது மனதில் உற்சாகமும் செயலில் ஒரு உத்வேகமும் பிறக்கும். புராண இதிகாச காலங்களில் நமது மகரிஷிகள் யாகங்களையும் ஹோமங்களையும் செய்து இறைவனை வழிபட்டனர். இப்போது இதுவே எளிமையாக்கப்பட்டு சகலரும் தங்களது அன்றாட வாழ்வில் கடைபிடிக்கும் விதமாக vilakku வழிபாடு, திருவிளக்கு பூஜை என செய்யப்படுகின்றது. இறைவனை ஜோதி வடிவில் வழிபாடு செய்வதால் மனித வாழ்வில் தூய்மையும் தெய்வத்தன்மையும் பெருகுகின்றது. காஸ்மிக் பவர் என்று சொல்லப்படும் பிரபஞ்ச சக்தியை நமக்கு பெற்றுத்தரும் சிறிய வடிவிலான ஆண்டனா என்று கூட சொல்லலாம். vilakku வழிபாடு சுற்றுப்புற இருளை போக்குவதோடு மனதின் இருளையும் அகற்றுகிறது. விளக்கின் சுடரொளியில் மகாலட்சுமியும், ஒளியில் சரஸ்வதியும், வெப்பத்தில் பார்வதியும் எழுந்தருளுவதாக ஐதீகம். இதனால்தான் விளக்கேற்றி இறை வழிபாடு செய்தால் முப்பெரும் தேவியரின் திருவருளையும் ஒன்றாக பெறலாம். விளக்கில் பசுநெய் கொண்டு பஞ்சு திரியிட்டு விளக்கேற்றுவது நல்லது. பசுநெய் தீபத்தில் அம்பாள் வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. அதை ஏற்றும் போது சிவமாகிய ஜோதியுடன் இணைந்து சிவசக்தி சுரூபமாகிறது. vilakku வழிபாட்டை தினந்தோறும் கடைபிடிக்கும் இல்லங்களில் தெய்வ பலம் பெருகுவதால் தீய சக்திகள், செய்வினைகள், திருஷ்டிகள் எதுவும் அணுகாது. வெள்ளிக்கிழமை வீட்டு வாசலில் மாக்கோலமிட்டு அதன் நடுவில் விளக்கை ஏற்றி வைத்து வீட்டு பூஜை அறைக்குள் அந்த விளக்கை கொண்டு வந்து வைத்தால் விளக்குடன் மகாலட்சுமியும் வீட்டுக்கு வருவதாக நம்பிக்கை. வீடுகளில் காலை மாலை இரண்டு வேளைகளிலும் விளக்கேற்றுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். பொதுவாக vilakku ஏற்றினால் எண்ணெய் முழுவதும் தீர்ந்து தீபம் தானாக அணையும் வரை விட்டுவிடக் கூடாது. இது கெடுதலை கொடுக்கும். விளக்கை ஏற்றியதிலிருந்து குளிர வைக்கும் வரை விளக்கில் எண்ணெய் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். விளக்கை குளிர்விக்கும் போது கைகளை வீசி அணைக்கக்கூடாது. வாயால் ஊதியும் அணைக்கக்கூடாது. vilakku என்றல்ல, கற்பூரம், மெழுகுவர்த்தி என்று எதையும் வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. சாஸ்திரப்படி பஞ்சபூதங்களாக நெருப்பு, நீர், நிலம், காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்தையும் நாம் வழிபடுவதால் ஒன்றையும் ஒன்றால் ஒன்றை அணைக்கக்கூடாது. பூக்களால் சாந்தப்படுத்தி அணைக்க வேண்டும். இதையும் பெண்கள் தான் செய்ய வேண்டும், ஆண்கள் செய்யக்கூடாது. தீபமேற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்க செய்யும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.